أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما. ألم تر إلى الذين يزكون أنفسهم بل الله يزكي من يشاء ولا يظلمون فتيلا. انظر كيف يفترون، انظر كيف يفترون على الله الكذب وكفى به إثما مبينا. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு துவங்குகின்றேன். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். இதை தவிர மற்ற எதையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். எவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக மிக பெரும் பாவத்தையே கற்பனை செய்கின்றார்கள்.
நபியே, பரிசுத்தவான்கள் என்று எவர்கள் தம்மை தாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்களை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவர்கள் கூறுவது சரியன்று. அல்லாஹ் தான் விரும்பிய நல்லவர்களை பரிசுத்தமாக்கி வைப்பான். இவ்விஷயத்தில் எவரும் ஓர் அணுவளவும் அநீதி செய்யப்பட மாட்டார்கள். நபியே, அல்லாஹ்விற்கு இணையுண்டென்று எவ்வாறு அவர்கள் அபாண்டமான பொய்யை கற்பனை செய்கின்றனர் என்பதை நீங்கள் கவனியுங்கள். பகிரங்கமான பாவத்திற்கு இதுவே போதுமான உதாரணமாக இருக்கின்றது. நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்கள் சிலைகளையும் ஷைத்தான்களையும் நம்பிக்கை கொண்டு மற்ற நிராகரிப்பவர்களை சுட்டி காண்பித்து இவர்கள்தாம் உண்மை நம்பிக்கையாளர்களை விட மிகவும் நேரான பாதையில் இருக்கின்றனர் என்று கூறுகின்றனர்.